எந்த கடவுளுமே கொடுக்காததை அம்பேத்கர் கொடுத்திருக்காரு, எங்களுக்கு கொடுத்திருக்காரு. எந்த கடவுளுமே எங்கள் கோயிலுக்கு அனுமதிச்சது
சரி, நேரு அவர்கள் அவர் எதிர்த்தே அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்னமோ அவங்க மேல அதிகமா அக்கறை எடுத்து
BJP வந்து பேருக்கு தான் அம்பேத்கரை வந்து தலைவராக சும்மா ஒரு பேருக்கு முன்னெடுக்கிறாங்க.
பைபிளை எடுத்துட்டு போயிட்டு தேவாலயத்துல போயிட்டு திட்டுறதும், பகவத்கீதையை எடுத்துக்கிட்டு ராமர் கோயில்
இருக்கிறவங்க அம்பேத்கரை அவமரியாதையா பேசுறதுக்கான சுதந்திரத்தை கொடுத்தவர் கூட அம்பேத்கர்.
வந்ததும் சரி, வருவதற்கு முன்னாலும் சரி, அம்பேத்கர் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை.
அம்பேத்கர்னா தலித்துடைய அடையாளம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அம்பேத்கரை இப்படி அவமானப்படுத்துறவங்க இந்த அவர் எழுதிய சட்டத்துக்குமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுமோ என்பது.
நாடாளுமன்றத்தில் அமித்ஷாஜி எப்பவுமே பாரதிய அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசியதில்லை.
வந்து அவர் பாலிடிக்ஸ்ல எது வந்து ட்ரெண்ட் ஆகுமோ அந்த மாதிரி வேர்ட்ஸை சொல்லியிருக்காரு.
உரிமைகளை பெறுவதெல்லாம் உனது உள்ளதனாலே.
உலக அளவில் இந்தியாவோட ஃபேஷன்னா அது அம்பேத்கர் மட்டும்தான். அதிகாரத்தில் இருக்கிறவங்க அம்பேத்கரை அவமரியாதையாக பேசுறதுக்கான சுதந்திரத்தை கொடுத்தவர் கூட அம்பேத்கர் தான். அது யார் பேசினாலும் கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் அம்பேத்கர் இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அம்பேத்கர் வந்துட்டு ஒரு அம்பேத்கரை பத்தி பேசுறது ஃபேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அம்பேத்கரே ஒரு ஃபேஷன். 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச போது இத்தனை கோடி மக்களுக்கு, தலித் மக்களுக்கும் சரி, முஸ்லீம் அவர்களுடைய பாதுகாப்புக்கும் சரி, ஒரு சட்டம் இயற்றுறாங்க, ஓபிசி மக்களுக்கு சட்டம் இயற்றுறாங்க போது 1947 அவர் ஒரு ஃபேஷன் மாடல் தான். அதே நேரத்தில் அமித்ஷா வந்து எதை வச்சு பதவி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அம்பேத்கர் எழுதிய சட்ட புத்தகத்தை எடுத்து ஒரு பைபிளை எடுத்துட்டு போயிட்டு தேவாலயத்துல போயிட்டு திட்டுறதும், பகவத்கீதையை எடுத்துக்கிட்டு ராமர் கோயில்ல போய் திட்டுறதும் ஒண்ணுதான். அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தினால் தான் அமைச்சராகி அதை வந்து நாடாளுமன்றத்துல போய் அம்பேத்கரை பத்தி பேசுறதும் ஒண்ணுதான். இது வந்து அமித்ஷா மட்டும் கிடையாது, ஆரம்ப காலத்துல இருந்து RSS ஓட கொள்கையே அதுதான். இங்க எப்படி தமிழ்நாட்டுல வந்து 100 ஆண்டு வைக்கம் போராட்டம், கோயில் நுழைவு போராட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஆனா இன்னமும் வந்து தலித் மக்கள் வந்து கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கோயிலை பூட்ட தான் செய்யறாங்க. அதே மாதிரி தான் நாங்க படிக்க வாரோம், எங்களுடைய பிள்ளைகள் வந்து படித்து படித்து வருகிறோம், முன்னேற வரோம்னா நீட்டுன்னு போட்டு அதை நிறுத்துறாங்க. இல்ல அம்பேத்கர் சிந்தனைக்கு எதிரான ஒரு கருத்துக்களை தான் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து ஆட்சியில இருந்த அனைத்து கட்சிகளுமே, காங்கிரஸ் ஆகட்டும், அதற்கு பின்னர் ஜனதா தளம் ஆகட்டும், எல்லா கட்சியுமே வந்து இந்த மாதிரி ஒரு மக்களுக்கும் சரி அம்பேத்கரை கருத்துக்கும் அரசியலமைப்புக்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்காங்க. கடந்த ஒரு 10 ஆண்டுகளாகத்தான் வந்து அம்பேத்கரையும் சரி பெரியாரையும் சரி மறு ஆய்வு செய்து அவர்களுடைய கொள்கைகளை எடுத்துட்டு இளைஞர்களுக்கு தேவை அப்படிங்கிறது ஒரு யூத் ஐக்கானா, யூத் ஃபேஷன் மாடலா தான் இப்ப நாங்க வந்து அம்பேத்கரை பாக்குறோமே ஒழிய அம்பேத்கர் பேசுறது வந்து ஒரு ஃபேஷன்லாம் கிடையாது. அம்பேத்கருங்கிறது நம்ம நடைமுறை modern father of modern Indian union அப்படிங்கும்போது அவரை நாங்க எடுத்துக்காம, அவரை நாங்க ஃபேஷன் மாடலா நாங்க எடுத்துக்காம வேற யாரை நாங்க எடுத்துக்க முடியும்? இப்போ நடிகர்கள் எடுத்துக்க முடியுமா? முடியாது. ஸோ வந்து அம்பேத்கருங்கிறவர் அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு இந்திய ஒன்றியம் வந்து ஒரே கூட்டா இருக்கணும்னா அம்பேத்கருடைய சட்டத்தை படிச்சா மட்டும்தான், அம்பேத்கர் இயற்றிய கொள்கைகளை படிச்சா மட்டும்தான், அம்பேத்கர் எழுதிய நூல்களை படித்தால் மட்டும்தான் இந்திய ஒன்றியம்ங்கிறது ஒரு நூலால் கட்டப்பட்ட ஒரு நாடா இருக்குமே ஒழிய, அமித்ஷா சொல்றது போல அம்பேத்கர் பேசுறது ஃபேஷன் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா மனு தர்மத்தை பத்தி பேசிட்டு நாங்க சாதாரண இளைஞர்களும் சரி, ஓபிசி மக்களும் சரி, எம்பிசி அனைத்து மக்களுமே வந்து ஜனநாயகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு அவர்கள் வந்து இழிநிலையையும் சரி இழி தொழில்களை செஞ்சுட்டு ஆண்டாண்டு காலமா 1000 வருடத்துக்கு முன்பாக எப்படி வந்து ஒரு மனு தர்மப்படி வந்து ஒரு ஆட்சி நடந்ததோ அதே மாதிரி ஆகணும் அப்படின்னு வந்து அமித்ஷா நினைக்கிறார் போல. அது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அமித்ஷா வந்து அவருடைய பதவியிலே இருக்கிறதுக்கு நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அவர் எத்தனை RSS தலைவர்கள் வந்து ஒரு கொடூரமான கருத்துக்களை தெரிவித்தாலும் இது போல அம்பேத்கர் போன்ற இந்தியனுடைய ஐகான், இந்தியாவுடைய ஐக்கானை வந்து டச் பண்றாங்க அப்படின்னா அது அடுத்த விஷயம் வந்து இதை நம்ம லேஸ்ல விடக்கூடாது. அடுத்தடுத்து வந்து வருவாங்க. ஜோதிபா புலே தொடக்கூடாது, பெரியாரை தொடக்கூடாது, நீங்க வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் தான் போகும். ஸோ வந்து மக்களும் சரி இளைஞர்களும் சரி அம்பேத்கரை படிக்கணும், அமித்ஷாவை வெறுக்கணும். நன்றி.
மரியாதைக்குரிய திரு அமித்ஷா அவர்கள் மேதமிகு அம்பேத்கர் அவர்களை தவறாகவோ எந்த ஒரு சித்தரிப்பும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் அம்பேத்கர் அவர்களை பாரத ரத்னா விருது வழங்கினாங்க. அது ஒரு புகழ வேண்டிய ஒரு விஷயம். காங்கிரஸ் கட்சி தான் 2 முறை அவரை தோற்கடிச்சாங்க. அவர் மும்பை தொகுதியில் நிற்கும் போதும் சரி, நேரு அவர்கள் அவர் எதிர்த்தே அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்ப என்னமோ அவங்க மேல அதிகமாக அக்கறை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத ஒரு காங்கிரஸ் கட்சி எப்பயுமே இந்த தேசத்தை பிரிக்கக்கூடிய ஒரு சக்திகள். அதனால அவங்க ஓட்டு வங்கி அதிகரிக்க பண்றதுக்காண்டி இது மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவர் வெற்றி பெற முடியாது. காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்த ஒரு பெரிய விஷயமா கருதிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க எதுவுமே செய்ய முடியாது அவங்கனால. ஏன்னா அவங்க தோல்வியை மறைக்கிறதுக்காண்டி இது போன்ற விஷயங்களை திராவிட கட்சிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகா இது போன்ற கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல கண்டிப்பா வெற்றி பெற முடியாது.
நாடாளுமன்றத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் பத்தி அமித்ஷா அவர்கள் வந்து தவறா பேசுனாங்கிற ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அதனால வந்து அமித்ஷாக்கு நாங்கள் வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அம்பேத்கர் பேரை சொல்றது வந்து இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசியிருந்தாரு. அம்பேத்கர் பேரை சொன்னாதான் இன்னைக்கு வந்து இந்தியாவில் நீங்கள் அரசியல் பண்ண முடியும். அம்பேத்கர் பேரை தவிர்த்துட்டு நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. கூடுதல் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அம்பேத்கர் பேரை நீங்கள் சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை, அதாவது சாமி பேரை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா 7 ஜென்மத்துக்கும் உங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த சமயத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன். எந்த கடவுளுமே கொடுக்காததை அம்பேத்கர் கொடுத்திருக்காரு, எங்களுக்கு கொடுத்திருக்காரு. எந்த கடவுளும் எங்களை கோயிலுக்கு அனுமதிச்சதில்ல. நந்தன் முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த கடவுளும் எங்களை உள்ள வான்னு கூப்பிடல. ஆனா அம்பேத்கர் தான் எங்களை உள்ள அனுமதிச்சிருக்காரு. உள்ள போக சொல்லி அம்பேத்கர் தான் கொடுத்தாரு. ரெண்டாவது தனித்தொகுதி, தலித் மக்களுக்கு தனித்தொகுதி வாங்கி கொடுத்தாரு. எந்த கடவுளும் வாங்கி கொடுக்கல, அம்பேத்கர் தான் வாங்கி கொடுத்தாரு. அதனால ஒட்டுமொத்த மக்கள், தலித் மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பிசி எம்பிசி அனைத்து மக்களுக்கும் அம்பேத்கருங்கிறது கடவுள் மாதிரி. அதை நீங்க அவமதிக்கிறது, நீங்க வந்து இப்ப அண்ணன் சீமான் கூட சொன்னாரு, அதாவது நீங்க ராமரை வச்சு அரசியல் பண்ணி நீங்க வந்து இங்க யூபியில வந்து நீங்க அரசியல் பண்ணீங்க, ராமர் பேரை சொல்லி நீங்க எலெக்ஷன் நின்றீங்க. ஆனா அம்பேத்கர் பேரை சொல்லி யார் எலெக்ஷன் நின்றாரோ அவர் தான் இங்க ஜெயிக்க முடிச்சுன்னு. அந்த மாதிரி அம்பேத்கர் பேரை நீங்க அவமதிச்சீங்கன்னா நீங்க அரசியல்ல காணாம போயிருவீங்க. அம்பேத்கரை நீங்க வந்து நல்ல விதமா நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அரசியலை நீடிக்கலாம். அது வந்து BJPக்கும் சொல்றேன், காங்கிரஸுக்கும் சொல்றேன். அம்பேத்கர் பேரை தவிர்த்துட்டு நீங்க அரசியல் பண்ணவே முடியாது. அம்பேத்கருங்கிறது கடவுள் மாதிரி. நன்றி, வணக்கம்.
அம்பேத்கரை பற்றி சொல்லணும்னா அவர் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக நாட்டு தலைவர்களுமே கொண்டாடக்கூடிய ஒரு இடத்துல இருக்க ஒரு தலைவர். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தலைவரை சில தினங்களுக்கு முன்னால் இந்தியாங்கிற ஒரு அடையாளமாக இருக்க அம்பேத்கரை நேற்று வந்த பாசிச துரோகி அமித்ஷா வந்து அவரை வந்து ஒரு வேற்றுமை, ஒரு வெறுமை அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை புகுத்தி அவரை வந்து பேசினதை நான் வந்து எனது அம்பேத்கர் இயக்கத்தினுடைய சார்பாகவும் நான் சார்ந்த எனது அரசியல் கட்சியான திமுக அப்படிங்கிற கட்சி சார்பாகவும் நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். அதாவது அம்பேத்கர்னா தலித்துடைய அடையாளம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காகவும், பட்டியலினமாக இருக்கட்டும், சிறுபான்மையினர் பிரிவாக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்டோ எல்லா மக்களுக்காகவுமே இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்து ஒரு உலகமே போற்றக்கூடிய ஒரு தலைவர் தான் அம்பேத்கர். அதுல வந்து அம்பேத்கரை பத்தி பேசிட்டாங்க, அசிங்கமா பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு தலித் மட்டும்தான் போராடணும்னு கிடையாது. அது ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ஒட்டுமொத்த தமிழர்களும் அதுக்காக வீதியில இறங்கி வந்து போராடணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதே மாதிரி திமுக தலித்துகளுடைய ஒரு வளர்ச்சியில அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு பாதுகாப்பு அரணா செயல்பட்டு வர்றது திமுக அப்படிங்கிறதுல இந்த இடத்துல நான் மெயினா அதை பதிவு செய்ய விரும்புறேன். தலித்துகளுக்காக நிறைய ஒரு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து எங்களை தலை நிமிர்த்தி விட்டதுல டாக்டர் கலைஞருக்கு தான் அந்த பெருமை சேருங்கிறத நான் இது பண்ணிக்கிறேன். ஒரு கோவில்களுக்குள்ள ஒரு தலித்து நுழைய முடியாத ஒரு இடத்துல இருந்ததுக்கு இன்னைக்கு எல்லா ஜாதிக்காரனும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பதிவை அந்த இடத்துல கொடுத்து எங்களுக்கு அதிகாரம் வாங்கி கொடுத்தவர் இந்த தலைவர் கலைஞருங்கிறத நான் வந்து இந்த இடத்துக்கு ஆணித்தனமா சொல்றதுல நான் கடமைப்பட்டிருக்கேன். இது வந்து அமித்ஷாவுக்குன்னு கிடையாது. இனிமேல் அம்பேத்கரை எதிர்த்து பேசுற, அநாகரிகமா பேசுற எந்த தலைவருக்காக இருந்தாலும் இது பொருந்துங்கிறத இந்த இடத்துல நான் ஆணித்தனமா தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன்.
மரியாதைக்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உலகம் போற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற மாமனிதர். அவர் அள்ளித்தளித்த சட்டங்கள், அவர் எழுதிய சட்டங்கள் அனைத்துமே மிகவும் இந்திய அரசுக்கு தேவையான உண்மையான சட்டங்கள். ஆனால் அவர் எழுதும் பொழுது அந்த சட்டத்தை என்ன செய்தார் தெரியுமா? இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும் பொழுது அந்த சட்டத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அவருடைய கடமை. ஆனால் அதை வந்து காங்கிரஸ் கட்சி எந்த காலத்திலுமே செய்ததில்லை, செய்ய தவறிவிட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வந்து அம்பேத்கரை வந்து அவமதித்து விட்டோம் என்று கடுமையான விமர்சனங்களை செய்கின்றன. ஆனால் உண்மையிலேயே அம்பேத்கருக்கு ஒரு மரியாதையை செலுத்த வேண்டும் என்று நினைச்சால் அது கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சிக்கு வந்ததும் சரி, வருவதற்கு முன்னாலும் சரி, அம்பேத்கர் ஐயா அவருக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுத்தது. அதாவது அம்பேத்கர் ஐயா வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பாரத பிரதமராக வேண்டிய காலகட்டம். அதை கெடுத்தது வந்து காங்கிரஸ் கட்சி தான். நேரு காலத்துல ஐயா அவர்களுக்கு வந்து பிரதமர் பதவியை கொடுக்கக்கூடாதுன்னு தட்டி கழிச்சாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி அவர் கவலைப்படல. ஆனால் உண்மையான சட்டத்திட்டங்களை நடைமுறைக்கே கொண்டு வந்தார். அதற்கு அப்புறம் பாரத ரத்னா விருது கொடுத்ததும் பாரதிய ஜனதா கட்சி தான். இன்றைய காலகட்டம் வரை அம்பேத்கர் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை அனைத்து சமூகமும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த சமூகத்தின் வழி தேடுதலாக பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது.
அவங்க BJP வந்து பேருக்கு தான் அம்பேத்கரை வந்து தலைவராக சும்மா ஒரு பேருக்கு முன்னெடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அஜெண்டாவே வந்து இதுக்கு ஆப்போசிட்டாக தான் ஃபுல்லாக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அவங்க பேசின பெரிய ஆச்சரியப்படுறதுல அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க.
விஷயம்தாங்க.
ஆமாம்.
இந்திய நாட்டினுடைய சட்டமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா அவருடைய தரம் தெரியாமல் வந்து பார்லிமெண்ட்ல விமர்சனம் செய்தது ஒரு அநாகரிகமான முறையில் கடவுளை கும்பிட்டா கூட பரவாயில்லை என்று சொல்லி ஏளனமாக பேசியதை வன்மையாக கண்டிக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் வந்து சட்டமேதை அம்பேத்கரே இப்படி அவமானப்படுத்துறவங்க இந்த அவர் எழுதிய சட்டத்துக்குமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுமோ என்பதை கவனமாக பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே பொதுமக்கள் விழிப்புணர்வோடு சட்டமேதை கொண்டு வந்த அந்த சட்டத்தை நாம் சரியான முறையில் அமுல்படுத்துகின்ற வகையிலே ஒன்று கூடி நாம் ஒற்றுமையாக அதை முன்னிறுத்தி செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாடாளுமன்றத்தில் அமித்ஷாஜி எப்பவுமே பாரதிய அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசியதில்லை. அது காங்கிரஸ் தவறாக அதை சுட்டிக்காட்டுகிறது. என்றுமே பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அமித்ஷாஜி ஐயா மோடி அவர்கள் என்றைக்குமே அம்பேத்கர் அவர்களுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ணதில்லை. காங்கிரஸ் அது இழிவாக அதை பயன்படுத்துகிறது. பாரதிய ஜனதா கட்சி என்றுமே அமித்ஷா அம்பேத்கர் அவர்களை போற்றுகின்றது.
என்னென்ன கருத்து உங்களுக்கு?
அமித்ஷா சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்காரு? அமித்ஷா வந்து அவர் பாலிடிக்ஸ்ல எது வந்து ட்ரெண்ட் ஆகுமோ அந்த மாதிரி வேர்ட்ஸை சொல்லியிருக்காரு. அம்பேத்கரை சொன்னா இப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. அந்த ஃபேஷனை கிரியேட் பண்றதுக்கு அவரும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு. வேற என்ன?
வேற ஒன்றும் இல்லை. இப்போ சொன்ன கருத்துக்கு தான் நீங்கள் தப்பு தான்.
அவர் சொன்ன கருத்து தப்பு தான், தப்பு தான், அது சொல்லக்கூடாது இல்ல. பட் அது ஃபேஷனா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அது தவறு. அது எல்லாருமே
இல்ல, இப்ப எல்லாரும் வந்து ராஜினாமா பண்ணணுன்றாங்க எதிர்கட்சி எல்லாம் வந்து.
அவர் பதவி விலகணும்.
அதுக்காண்டி அவர் பண்ணுவாரா? பண்ண மாட்டாரு. வேணா நம்மளும் அது சும்மா அது மாதிரி சொல்றதை ஒரு ட்ரெண்ட் ஆக்கி வேணா அதை எக்ஸ்போஸ் பண்ணலாமே ஒழிய வேற எதுவும் நடக்க போறது இல்லை. ஏன்னா அவங்க செய்யறது தானே அவங்க செய்ய போறாங்க எல்லாரும். ஆமா.
நன்றி.